விசாலாட்சி தாயே விசாலாட்சி, நீயோ விழிகோட மாமதுரை மீனாட்சி. ஏய் தாயே பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா சிவகாமியம்மா, நல்ல பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. தாயே நெற்றியிலே நெத்திலம்பே சுட்டியாட தாயே சுட்டியாட, உந்த நீர்காதில் கொண்டாடங்க மிகுதமான. தாயே சுற்றி வரும் இடையினிலே ஒட்டியானோ தாயே ஒட்டியானோ, அங்கே குண்டடங்கள் மிருதங்களும் போதாயாட. தாயே அஞ்சு தடநாகனம்மா நாகேஸ்வரி தாயே கவயகாளி, இங்கே கொஞ்சி விளையாடுதம்மா கவயகாளி. தாயே தாயே ஏழு தடநாகனம்மா கவயகாளி தாயே கவயகாளி, உனக்கு எழுந்து விளையாடுதம்மா கவயகாளி. தாயே பத்து தடநாகனம்மா கவயகாளி தாயே கவயகாளி, உனக்கு பதிந்து விளையாடுதம்மா கவயகாளி. அஞ்சு தட கரகமம்மா நாகேஸ்வரி தாயே நாகேஸ்வரி, இங்கே அதிர்ந்து விளையாடுதம்மா நாகேஸ்வரி. தாயே வேப்பிலைய கையிலெடுத்து வாடியம்மா ஏய் மாரியம்மா, நீ வேதனைய தீத்தருள வேண்டும் அம்மா.
தாயே அஞ்சு கரகம் அம்மா மாரியம்மா, தாயே மாரியம்மா, நீ உனக்கு அலைந்து விளையாடுது மாரியம்மா. தாயே பத்து கரகம் அம்மா மாரியம்மா, தாயே மாரியம்மா, உனக்கு பணிந்து விளையாடுதம்மா மாரியம்மா. தாயே வாதி வரங்கோடம்மா மாரியம்மா, தாயே மாரியம்மா, நீ வாழெடுத்து கைகோடம்மா மாரியம்மா. தாயே போத்தி வரங்கோடம்மா மாரியம்மா, தாயே மாரியம்மா, நீ போயறவே கைகோடம்மா மாரியம்மா. நானே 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 நன்னா தனே நானே நன்னா தனே நானே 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 நன்னா. தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை. அரளி பூவெடுத்து அம்மனுக்கோ சாட்டிட்டா அம்மன் அலங்காரோ அடிக்கரே சிங்காரோ ஓ.
பாய்ஸ் மட்டும் தான் வைப் வைப்பாங்களா? நாங்களும்.
ஓவியம்மே மாமா உனக்கு வாய்த்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானோ முத்திரைய மதிச்ச புள்ள.
ஒரே கால நல்ல கலந்த வாரி உள்ள கந்த பேட்ட தாண்டி வாரி போன நல்ல தாண்டி வாரி உள்ள ஒற்றுமையா சேர்ந்திடப்போ.
ஒரே நண்டு கால குழம்பு வச்சு உள்ள நடுவர பிண போற பெண்ணே, எந்த காலே அழக கண்டு உள்ள கெஞ்சி நாங்கோ லட்சம் பேரு.
ஒரே ஆத்துக்குள்ள வண்டி உள்ள அதுல ஒரே ஒட்டு வண்டி ஒட்டு வண்டிக்கு உள்ளே இருந்து உள்ள நீட்டினேனே கை மறந்த.
ஒரே கருக்கருவா ரெண்டெழுத்து உள்ள கருதாருக்க போகையிலே, கருக்கருவா கருது மேல உள்ள நினப்பு ஊரா எங்க இருக்கு?
ஒரே வானத்திலே மீனிருக்கே உள்ள கோவையிலே நான் இருக்கே, சேலத்திலே நீ இருக்கே உள்ள சேருவது எந்த காலம்?
ஒரே வானத்தில மீன் இருக்க உள்ள மதுரையில நானே இருக்க, சேலத்தில நீ இருக்க உள்ள சேருவதோ எந்த காலம்?
ஒரே கருக்கருவாரெண்டெடுத்தே உள்ள கருவரக ஒரவாரோ கருக்கருவா கருது மேலே உள்ள நினப்பு போரா யாரு மேலே?
ஒரே குளத்திலதான் மீன் போடுத்து உள்ள கோடி கூவ குழம்பு வச்சு கொத்தமல்லி கட்டேனே உள்ள ஆடி நாங்கோ அம்மாட்டோ.
ஒரே ஆசைத்தீர புள்ள அக்கறையில மேய விட்டு பாவி புள்ள என்ன சொன்னாலோ கிளி மறந்து போயிடத்தோ.
ஒரே நன்னே நானே நன்னா தனே தானே நன்னே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா தனே தானே நன்னே நானே நன்னா.
ஒரே நன்னே நானே நன்னா நன்னாம் தானே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானே நன்னா நன்னாம் தானே நன்னே நானே நன்னாம்.
ஏய் தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
பேபி பாலன் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தும் நிகழ்வு. நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்து சிறப்பித்த ஆசிரியர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாயகா உன்னை சொந்தமென்று நம்பி வந்தேன் அந்த நாயகா. ஏ செய்த புத்தோராம் போது தேரா கண்மணி வள்ளி சிடி வெண்மணி வள்ளி அங்கே புதுமையுள்ள சித்திரங்கள் வாரடி கண்ணே.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ செய்தார வார கோழி கோவது வாரடி கண்ணே சிடி கேளடி கண்ணே அங்கே அப்புறத்தில் சேவல் கோவது வாரடி கண்ணே.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஆடி செய்த மொட்டையடிப்பார் கோடான கோடி பழனி மலையிலே அந்த தெய்வானை மலையில் அந்த பால சுப்பிரமணியன் தாண்டி வாரடி கண்ணே.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ செய்த நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
நானே நானே நன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை. ஆகம பொருளே போற்றி,
ஆகம பொருளே போற்றி,
காரண குருவே போற்றி,
காரண குருவே போற்றி,
கடாச்சரம் தந்தருள்வாய் போற்றி,
கடாட்சரம் தந்தருள்வாய் போற்றி,
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர் கும்பாளி பாடினோர் கும்பாளி கேட்டோர் கும்பாளி பார்த்தோர் கும்பாளி.
பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர்க்கும் வாரி பாடினோர்க்கும் வாரி கேட்டோர்க்கும் வாரி பார்த்தோர்க்கும் வாரி இந்த சுருளி முப்பத்தி முக்கோடி தேவதை தேவாதிகளுக்கும் அரகரா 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 அரோகரா.
படுகிறது.
கீழே உட்காருங்க.
அனைவரும் அமைதியாக உட்காருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்நிகழ்வு சிறப்பாக நடைபெற நன்கொடை அளித்த அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசளிக்கப்படுகிறது. சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய அனைத்து கலைக்குழுவினருக்கும் பரிசளிக்கப்படுகிறது. கீர்த்தன் அவர்களுக்கும் பரிசளிக்கப்படுகிறது. கிருத்திக் அவர்களுக்கும் பரிசளிக்கப்படுகிறது. சவிதா ஐயப்பன் அவர்களுக்கும் பரிசளிக்கப்படுகிறது. சந்திரமணி நாகராஜ் அவர்களுக்கும் பரிசளிக்கப்படுகிறது. பரிசை பெற்றுக்கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். உணவு அருந்திவிட்டுத்தான் செல்ல வேண்டும். இன்று மழையையும் கடந்து வந்த வினேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மழை வர வச்சுட்டு.
இந்நிகழ்வுக்கு அனுமதி பெற்று தந்த நமது மாப்பிள்ளை தங்கராஜ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தம்பி.
ரூபாய் ஐநூறு, நிழல் ரெஸ்டாரண்ட் ரூபாய் ஆயிரம், குமரன் மெடிக்கல்ஸ் ரூபாய் ஐநூறு, மீனாட்சி ஸ்டீல்ஸ் ரூபாய் இருநூறு, தாசபாளையம் முருகசாமி ரூபாய் முன்னூறு, தாசபாளையம் பாப்பா ரூபாய் இருநூறு,
அக்கா எடுத்துகிட்டு தான் இருக்கிறேங்க்கா, எடுத்துகிட்டு தான். ஓ சரிங்க.
வேலன் மகால் ரூபாய் பத்தாயிரம், வேலன் மகால் அண்ணா அவர்கள் ரூபாய் பத்தாயிரம் வழங்கி.